நாட்டு நலப்பணி திட்ட மாணவர் மூலமா, N S S மாணவர் மூலமா ஒரு குளத்தை சுத்தி பனை விதைகள் நடு நடவு பண்ணிட்டு இருக்கோம். யூசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணி நல்லாவே இறுக்கி பிடிச்சுக்கிடும். கிரவுண்ட் வாட்டர் லெவல அவ்வளவு சீக்கிரம் கம்மி பண்ண கூடாது. இன்ன வரைக்கும் ஹைபிரிட் வராத ஒரே மரம் பனை மரம் தான். இது வந்து ஒரு வைல்டு வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடவு பண்றது ஒன்றும் பெருசு இல்லை. நம்ம உள்ள எப்படி நடவு பண்ணலாம்னு பார்க்கலாம். இது மட்டும்தான், அதாவது தென்னை வச்சவன் சாப்பிட்டு செத்தான், பனை வச்சவன் பார்த்துட்டு செத்தான் அப்படின்னு நம்ம தாத்தா காலத்துல சொல்லுவாங்க. பனை வச்சா கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் மேலேயே ஆயிரும் அது காய்ப்புக்கு வர. இது எப்படி நடவு பண்ணலாங்கிறத நம்ம உள்ள பையங்க நடவு பண்றதை பார்க்கலாம். இது நம்ம பனை விதை வந்து நட போறோம். நாட்டு மன நலப்பணி திட்ட மாணவர் வந்து நட போறாங்க. அது நல்லா இந்த இடத்த நல்லா கவுத்தி வைக்கணும். மண்ணில் கவுத்தி படுற மாதிரி வச்சுட்டு மேல மண்ணை போட்டா போதுமானது. நம்ம லைட்டா எடுத்து இதை வச்சு லைட்டா மூட்டாலே போதும், வேர் ஊனி வந்துடும். மூணு மாசத்துல கிழங்காகும். கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல பனை மரமாகும். பனை நடுவோம், விவசாயம் காப்போம்.